ஜப்பான் நாட்டின் ஒரு தீவு. அந்த தீவு மக்களும் மீன் உணவை விரும்பி சாப்பிட படகை எடுத்துக்கொண்டு சில கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள கடற்பகுதிக்கு செல்வார்கள். அங்கிருந்து திரும்பி வர 2 நாட்களாகிவிடும். அக்குறிப்பிட்ட இடத்தில் கிடைக்கும் மீன்கள்தான் மிகவும் ருசியானதாக இருக்கும். ஆனால் மீன் பிடித்ததும் கொண்டு வர 2 நாட்களாகி விடுவதால் அந்த மீனின் சுவை குறைந்துவிடும். மீனவர்கள் கையோடு ஐஸ் கட்டிகளை கொண்டு சென்று அதில் பதப்படுத்தி கொண்டு வந்தார்கள். ஆனாலும் மக்களுக்கு திருப்தி இல்லை. புதிய மீனுக்கும் ஐஸ் கட்டிகளில் வைக்கப்பட்ட மீனுக்கும் சுவை வேறுபடுவதை உணர்ந்தனர். இப்பொழுது மீனவர்கள் ஒரு சிறு தண்ணீர் தொட்டி ஒன்றை செய்து அதில் மீன்களை பிடித்து போட்டு கொண்டு வந்தனர். ஆயினும் அத்தனை பெரிய கடற்பரப்பில் நீந்திக் கொண்டிருந்த மீன்கள் சிறிய தண்ணீர் தொட்டியில் 2 நாட்களாக சோம்பி கிடப்பதினால் மீனின் சுவை குன்றிப் போவதாக மீண்டும் யோசித்த மீனவர்கள் புதிதாக ஒரு யோசனை செய்தார்கள். அதன்படி குட்டி சுறா மீன் ஒன்றை பிடித்து அந்த தொட்டிக்குள் விட்டார்கள். அந்த சுறாவிடமிருந்து தப்பிப்பதற்காக அந்த மீன்கள் எல்லாம் அந்த தொட்டிக்குள் வேக வேகமாக நீந்திக் கொண்டே இருந்தன. இப்பொழுது 2 நாட்கள் கழித்து வந்த அந்த மீன்கள் முன்பு இருப்பதையும் விட மிக சுவையானதாக இருந்ததை உணர்ந்தார்கள். பிரச்சனைகள் என்கிற சுறா இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை என்ற மீன்கள் சுவையானதாக இருக்கும். பிரச்சனைகள் இல்லாவிட்டால் நாம் ஓட மாட்டோம், சோம்பியேதான் கிடப்போம். எனவே நாமும் கவலைகளை போக்கி சுறுசுறுப்போடு இயங்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வோம்.